அனைவருக்கும் வணக்கம். அரசு ஊழியர்களுக்கு அகவிலைப்படி உயர்வு குறித்து ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இது குறித்து விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். அரசு ஊழியர்களுக்கு ஆண்டுக்கு 2 முறை அகவிலைப்படி உயர்வு அறிவிக்கப்படுவது வழக்கம். இந்த அகவிலைப்படி உயர்வானது ஆண்டுக்கு ஜூலை மற்றும் ஜனவரி மாதம் என 2 மாதங்களில் அறிவிக்கப்படும். இந்த நிலையில்தான் ஜூலை மாதம் அறிவிக்கப்பட வேண்டிய 2024ஆம் ஆண்டுக்கான அகவிலைப்படி அறிவிப்பானது செப்டம்பர் மாதத்தில் அறிவிக்கப்படும் என முன்னரே கூறப்பட்டது. செப்டம்பர் 25ஆம் தேதி அமைச்சரவை கூட்டம் கூடவுள்ள நிலையில் அன்றே அரசு டிஏ உயர்வுக்கான அறிவிப்பை வெளியிடும் என கூறப்படுகிறது. வழக்கமாக ஜனவரி மாதம் அகவிலைப்படி உயர்வை மார்ச் மாதத்திலும் ஜூலை மாத டிஏ உயர்வை அக்டோபர் மாதத்திலும் அரசு அறிவிக்கிறது. எனினும் இந்த ஆண்டு செப்டம்பர் மாதத்திலேயே அரசு இந்த அறிவிப்பை வெளியிடும் என கூறப்படுகிறது. செப்டம்பரில் டிஏ ஹைக் கிடைத்தால் மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு அக்டோபர் 2024 சம்பளம் மற்றும் அல்லது ஓய்வூதியத்தில் இந்த உயர்வானது கிடைக்கும் என்றும், இதனுடன் ஜூலை முதல் செப்டம்பர் வரையிலான டிஏ அரியர் தொகையும் கிடைக்கும். அகவிலைப்படி 3% அதிகரித்தால் மத்திய அரசு ஊழியர்களின் மொத்த அகவிலைப்படி மற்றும் ஓய்வூதியதாரர்களின் அகவிலை நிவாரணமானது டியர்னஸ் அலோவன்ஸ் ஆனது 53% அதிகரிக்கும். இது 4% உயர்ந்தால் டிஏ மற்றும் டிஆர் ஆனது 54% உயரும். உதாரணமாக ஒரு ஊழியரின் மாத சம்பளம் 50,000 என்று இருந்தால் அகவிலைப்படி 3% அதிகரித்தால் அவருக்கு மாதம் மாதம் சம்பளத்தில் 1,500 ரூபாய் கூடுதலாக வரும். ஆண்டுக்கு இந்த உயர்வானது 18,000 இருக்கும். இந்த தொகையானது பல்வேறு லெவல் ஊழியர்களுக்கு அவர்களுடைய சம்பளத்திற்கு ஏற்றவாறு மாறும். ஆகவே அகவிலைப்படி உயர்வு குறித்த அறிவிப்பு செப்டம்பர் 25ஆம் தேதி நடைபெறும் அமைச்சரவை கூட்டத்தில் அறிவிக்கப்படும் என்பதால் அரசு ஊழியர்களுக்கிடையே தற்போது இந்த அறிவிப்பானது மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.